கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 8ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஓடும் ஓட்டத்திலே நமக்கு தடுமாற்றம் எப்பொழுது வரும் என்றால், ஏதாவது ஒரு தீமை நம்மை தொந்தரவு செய்யும் பொழுது, அது தொந்தரவு செய்யும் அந்த நேரத்திலேயே நாம் அதை விட்டு விலகி வந்துவிட்டோம் என்றால் நாம் தப்பித்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு நாம் இடம் கொடுத்தால் நம்முடைய இருதயமும் நம்மளுடைய உள்ளமும் அதை நோக்கி சென்றுவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீமையை நோக்கி நம்முடைய இருதயமும் உள்ளமும் செல்லும் பொழுது நம்மை அறியாமலேயே நாம் கடவுளை விட்டு தூரமாக சென்று விடுவோம். அதைத்தான் இன்றும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், இது முதல் உங்களுக்கு இது நாள் வரை தொந்தரவு செய்து கொண்டிருந்த எல்லா தீமைகளையும் உங்களை விட்டு நான் அகற்றி உங்களுக்கு புதிய இதயத்தையும் புதிய உள்ளத்தையும் கொடுக்கப் போகிறேன். ஆகவே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நம்பிக்கையிலே உறுதியோடும் இன்று நம்முடைய தீமைகள் அனைத்தையும் கடவுளுடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். அவருடைய பாதங்களிலே நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டுமோம். இன்று தம்முடைய தூய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்கப் போகிறார். ஆகவே விசுவாசத்தோடு நாம் மன்றாடுவோம், புதிய இதயத்தை பெற்றுக்கொள்வோம். புதிய உற்சாகத்தோடு இன்று முதல் நம்முடைய எல்லா செயல்களையும் நற்செயலாக கடவுள் மாற்றிவிட்டார். ஆகவே உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்து கடவுளுடைய நன்மைகளை அவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எங்களுடைய எல்லா தீமைகளையும் தகப்பன் தாமே எங்களை விட்டு நீர் அகற்றி விட்டீர். உம்முடைய தூய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து விட்டீர் அப்பா. அதை நாங்கள் அப்படியே நம்புகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட புதிய இதயத்தோடு உற்சாகத்தோடு நன்மைகளை நான் இயேசு மகாராஜாவின் கரங்களிலிருந்து பெறப்போகிறேன் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் செல்லுங்கள். எல்லாவற்றையும் கடவுள் உங்கள் முன்னே சென்று எல்லா கரைகளையும் நீக்கி உங்களை சுத்திகரித்து விட்டார். உங்கள் முன்னே சென்று எல்லா கோணலானவைகளையும் செவையாக்கி விட்டார். ஆமேன். God bless you.